நீ ஆள் தெரியாம மோதிட்ட. என் ஃப்ரெண்ட் ராஜ் வந்துட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி.
ஏய், கொஞ்ச நேரத்துல காலி ஆகிறதுக்கு நானா சூடா போட்ட பகோடாவா?
சட்டத்துறை அமைச்சர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதாவது சீமான் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, அதாவது நாங்க திமுக அரசு கையில எடுத்திருந்தா நாங்க வழக்கே வேற மாதிரி போயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஒன்னும் புடுங்க கூட முடியாது, ஒன்னும் புடுங்க கூட முடியாது, ஒன்னும் புடுங்க கூட முடியாது.
பொதுமக்களே, மைனர் குஞ்சு மாத்திரம் இல்ல, வேற யாருமே இந்த கிராமத்துல ரேப் பண்ணாத அளவுக்கு நான் ஒரு தீர்ப்பு சொல்லட்டுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு ஓடா, ஓடு. என்ன உனக்கு அவ்வளவு கேவலமா? எப்படி என் தீர்ப்பு?
டேய், என்னடா பண்ண?
மைனர் குஞ்ச சுட்டுட்டேன்.
எங்கடா சுட்ட?
அதான் சொன்னேனே.
டேய், இது தப்பு இல்லையா?
தண்டனைகள் கடுமையானாதான் தப்புக்கள் குறையும்.
எல்லார் கேள்விக்கும் பதில் சொல்ற அளவுக்கு நான் கேவலமானவன் இல்ல. எல்லார் கேள்விக்கும் பதில் சொல்ற அளவுக்கு நான் கேவலமானவன் இல்ல.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ.
அதுல யாரு? செல்லூர் ராஜா. செல்லூர் ராஜு சத்த பாம்புகளா நான் பதில் சொல்லணுமா?
பத்தி எல்லாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
சீமானுடைய கை சீமானுடைய கை ஓங்குற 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 மாதிரி இருக்கும் போதெல்லாம்
ஒண்ணுமே தெரியலையே.
சீமானுடைய கை ஓங்குற மாதிரி இருக்கும் போதெல்லாம் ஒரு வீடியோவை அனுப்புறாங்க விஜயலட்சுமி.
சாரி, எனக்கு தெரியாது.
என்னை சமாளிக்க முடியல. அப்பப்ப ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துற.
அப்படியா?
சீமான் டேய் தேவடியா மகனே, தேவடியா மகனே, டேய் டேய், என்ன மீடியா வச்சுட்டு சொம்ப பொடிச்சு நிக்கிறடா நாயே.
ஆளுங்கட்சி சார்பான மீடியாக்கள்ல டிவி, அவங்களுடைய டிவி சேனல்ஸ்ல இதுதான் முக்கியமான செய்தியா டெய்லி அப்டேட்டுக்கு மேல அப்டேட்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
ம், அதுவும் நல்ல ஐடியா தான்.
எவ்வளவு திமிரோட இருக்கும் பாரு. என்னை நீ சமாளிக்க முடியல, என்னை நீ சமாளிக்க முடியல.
ஏன்டா என்ன
எனக்கு தெரிஞ்சு கிரிக்கெட் ஸ்கோருக்கு கூட இவ்வளவு அப்டேட் கிடைச்சது இல்ல. இதுதான் தமிழ்நாட்டுடைய முக்கியமான பிரச்சனையா?
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
தமிழ்நாட்டுல எத்தனை பாலியல் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
வாயிலடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் நடந்திருக்குது அப்படிங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சும்மா சும்மா
ஆனா துரோகம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன? துரோகம் என்ன துரோகம்?
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
ஒரு ஆண் ஒரு பெண்ணை கடந்த கால வாழ்க்கைய பத்தி பேசி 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 ஹராஸ் பண்ணா அதுக்கு இங்க என்ன பேர்? குற்றம்.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல.
விருப்பப்பட்டு வந்தா விருப்பப்பட்டு வந்தா நான் என்ன விபச்சாரியா? விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேனா? நான் வந்து விருப்பப்பட்டு வந்தா நான் காசு கொடுத்தேன் அப்படின்னா என்னை விபச்சாரின்னு சொல்றானாமா அவன். நீதிபதி சொல்லிட்டாரு இங்க ஹைகோர்ட்ல, இந்த மாதிரி அவங்க அக்கா கேஸுக்கு தான் போனாங்க, அந்த அக்கா கேஸையும் இவன் மயிறு தான் புடுங்கணும், மயிறு மயிரை தான் புடுங்கணும் இவன்.
டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
அதே இப்ப ஆப்போசிட்ல நடக்குது. எல்லா விதமாவும் கெட்ட வார்த்தை பேசுறாங்க, சீமான திட்டுறாங்க. அவரும் அத ஒரு பெரிய மனுஷத்தனமா பெரிய மனுஷத்தனமா
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, உடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
அத வந்து ரியாக்ட் பண்ணாமையே இருந்தாரு. இத்தனை வருஷம் ரியாக்ட் பண்ணாம தானேங்க இருந்தாரு. இத்தனை வருஷம் ரியாக்ட் பண்ணாம தானேங்க இருந்தாரு.
என்னப்பா ஏப்பா
அவன் சொன்னான்னு சொல்லி என்கிட்ட சொல்றியா? போடா போடா.
பல முறை கருக்கலைப்புங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எப்படிங்க அப்படியெல்லாம் உடம்பு தாங்காது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
அப்படியெல்லாம் உடம்பு தாங்காது.
அடுத்தாப்புல ஒரு பெரிய சர்ஜரி பண்ணி என்னோட கர்ப்பப்பையே எடுக்க வேண்டிய சூழ்நிலையில நான் இருக்கிறேன். அவ்வளவு மோசமா இருக்கு என்னோட ஹெல்த் கண்டிஷன்.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னு குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும்.
ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவுல நின்று பேசிட்டு இருக்கிறீங்க.
எந்த பெண்ணா இருந்தா எத்தனை தடவை ஏமாறுவீங்க நீங்க?
ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல நீங்க பார்த்து படிச்சீங்கன்னா நான் ஏமாந்த மாதிரி எந்த பெண்ணுமே சீமான் கிட்ட ஏமாறக்கூடாது அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல போட்டிருப்பேன். இன்னைக்கு என்னை என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படி இப்படின்னு. இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறதே வந்து இந்த யுத்தத்தை நான் வந்து நடத்தணுன்றதுக்காக கடவுளை எனக்கு போட்டிருக்கிற பிச்சை.
எந்த பெண்ணா இருந்தா எத்தனை தடவை ஏமாறுவீங்க நீங்க? எந்த பெண்ணா இருந்தா எத்தனை தடவை ஏமாறுவீங்க நீங்க?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
என்னமோ வயசுக்கு வந்தோன்னு குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும்.
இவனை சுத்தி ஒரு பத்து பொம்பளைங்க நிக்கிறாங்க. இந்த பொறுக்கி நாய் பேசுறத ரசிச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் உண்மையிலேயே சுயமரியாதை இருந்ததுன்னா அங்கேயே கால்ல இருக்கிற செருப்ப கழட்டி அந்த ஆளை நாளை அடி அடிச்சிருக்க வேண்டாமா நீங்க?
அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
சுத்தியுமே பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலயே அப்படி வந்து பேசுறது அப்படின்றது.
ஏங்க அத்தனை பெண்கள் எதிர பத்திரிகையாளர்கள் நீங்க பாலியல் வன்முறை பண்ணீங்க, விஜயலட்சுமி இப்படி சொல்லியிருக்காங்கன்னு கேட்கும் போது அது ஆபாசமா இல்லையா?
உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா, உங்க வீட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா இப்படிதான் உட்கார்ந்து சிரிச்சு ரசிச்சு பாத்துட்டு இருப்பீங்களா? முதல்ல கால்ல இருக்கிறத கட்டி உங்களை நாலு அடி அடிச்சுக்கோங்க. ஒரு பெண்ணுனா கொஞ்சமாவது சுயமரியாதை வேண்டாம்.
நான் தான் சொன்னேன்ல, அது பொண்ணே இல்ல.
ஆமா, அவ பொண்ணே இல்ல.
அவர் அதுக்கு பதில் சொன்னதுதான் ஆபாசமா? அத்தனை பெண்கள் சுத்தி இருக்காங்களே, அத்தனை பெண்களும் வந்து ஏன் சுத்தி இருக்காங்க? ஒரு வக்கரம் முடிச்சவன் பின்னாடி அத்தனை பெண்கள் சுத்தி இருப்பாங்க.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ஒரு வக்கரம் முடிச்சவன் பின்னாடி அத்தனை பெண்கள் சுத்தி இருப்பாங்க.
நான் அதே மாதிரி கேட்கட்டுமா கஸ்தூரிய? நீ சீமானு நானும் படுத்த போது நீ வந்து விளக்கு பிடிச்சியா அப்படின்னு கஸ்தூரியை கேட்கட்டுமா? இல்ல அப்படிதான் கேட்கணும். ஏன்னா விருப்பப்பட்டு வந்தா விருப்பப்பட்டு வந்தா நான் என்ன விபச்சாரியா?
கேட்டா உடனே இதே குரூப் தான் பெரியாரும்பாங்க, பெண்ணுரிமைம்பாங்க. ஆனா இப்ப இந்த இன்டர்வியூக்கு கீழே பாருங்க, என்னையும் சீமானையும் இணைச்சு அசிங்க அசிங்கமா எழுதுவாங்க, என்னையும் சீமானையும் இணைச்சு அசிங்க அசிங்கமா எழுதுவாங்க.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி உன் மோகந்தான்.
ஒரு பத்திரிகையாளர்ன்ற பேர்ல ஒரு குப்பை ஒண்ணு இருக்குது. அந்த பன்னியெல்லாம் கேட்கும், நீ அந்த ஹோட்டலுக்கு போனியா இந்த ஹோட்டலுக்கு போனியா அப்படின்லாம் ஜாடமாடியா. ஒரு ஹோட்டல்ல ஒரு பெண்ணும் ஆணும் போனாங்களா இல்லையான்னு கேக்குற அளவுக்கு உன் தொழில் என்ன?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
உன் தொழில் என்ன அப்ப? நீ எல்லாம் ஒரு ஜெர்னலிஸ்டா? சீமான் என்ன பண்ணா உனக்கு என்ன, நான் என்ன பண்ணா உனக்கு என்ன, என்ன உனக்கு?
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இன்னைக்கு வீரப்பன் மஹால்ல இருந்து எல்லாருமே ஒரே ஒப்பாரி வச்சாச்சு. நாங்க பதினாலு வருஷமா என் குடும்பம் ஒப்பாரி வச்சு இன்னும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க அம்மா செத்தே போயிட்டாங்க பாவம், அழுது அழுது என் நிலைமையை நினைச்சு நினைச்சு. இன்னைக்கு எங்க அக்கா பேரலிசிஸ் ஆயிருக்காங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் எதுக்கு? அவன் பெரிய வள்ளல் இவன், எனக்கு வாடகை கொடுக்கறதுக்கே இது இல்ல, இதே அப்ப எது கொடுத்த நீ எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்? நான் கொடுத்த காசை நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்க. நான் உனக்கு கொடுத்த பிச்சையை நீ எனக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்க. நான் என்ன பிச்சைக்காரியா வந்தனா உங்ககிட்ட? பிச்சைக்காரியா நான் வந்தனா சீமான் கிட்ட? எங்க கிட்ட காசெல்லாம் புடுங்கிட்டு நாங்க எதிர்பார்த்தோமா இந்த மாதிரி ஒரு நாள் எங்களை விட்டுட்டு போவான்னு சொல்லிட்டு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
தினம் செய்தித்தாள்ல பாத்துட்டு இருக்கீங்களா, ஐந்து வயது குழந்தை பாலியல் கொடுமைகள், ஐந்து வயது.
ஏசப்பா,
அந்த மிருகம் என்ன பண்ணலாம்? அந்த மிருகத்தை
பயங்கர டென்ஷன் ஆகுதுடா.
வாடா ஒரு பியர் சாப்பிடலாம்
சொல்றாங்க, கொண்டு விடணும். அவ்வளோ ஆத்திரம், அவ்வளோ கோபம் வருது.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
எட்டு பேர் சேர்ந்து ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை, ஏழு பேர் சேர்ந்து ஒரு கல்லூரி பெண்ணை கற்பழிக்கிறது.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
இது நான் நினைச்சேன் இது பீகாரு பீகாரு சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் உத்தரப்பிரதேச இல்ல, நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல நடக்குதுன்னா இத நடக்க விடணுமா? விட்ட முடியுமா அவங்கள?
ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
இந்த பயம் இல்ல அவனுங்களுக்கு, இந்த பயம் இல்ல. நம்ம நானே நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா அதெல்லாம் வேற மாதிரி பண்ணிடுவோம், வெட்டிடணும் வெட்டிடணும்.
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
எவனா எவன் செய்யறானோ கூப்பிட்டு வச்சு வெட்டி முடிச்சு மூணு.
என்ன கிண்ணி இறக்குறியா? ஐயோ அம்மா, என் கிண்ணி.
அந்த பயம் வரணும். இல்ல இப்ப பயம் இல்ல.
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.